ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸ்னா greatest alchemist of all time season one episode டூவை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய விஷயங்கள் இந்த எபிசோடில் வந்துட்டு இன்டெரக்டாக தான் சொல்லியிருப்பாங்க. பட் சில விஷயங்களை கொஞ்சம் நான் உங்களுக்கு டேரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ தான் கதை புரியும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது great alchemist of all time season one episode two. Maple, நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஏன் இப்படி பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். மாஸ்டர் பிஸி, என் கூட விளையாடல அப்படின்னு மேப்பல் சொல்லவும், கண்டினியூஸாக நான் ஒர்க்கில் இருந்ததுனால உனக்கு கவனிக்கல, சாரி, இன்னைக்கு நான் லீவ் எடுத்து உன் கூட விளையாடுற நம்ம ஹீரோ சொல்கிறான். மார்த்தா இப்போ உள்ள வரவோ நீங்க நினைக்கிற மாதிரி மேப்பல் என்ன சாப்பிட ட்ரை பண்ணல, விளையாடிட்டு இருந்தோம் நம்ம ஹீரோ சொல்றான். இது ஸ்பைடர் சில்க் தானே அப்படின்னு மார்த்தா பாக்குறா. ஸ்பைடர் சில்க்ல இப்போ ட்ரெஸ் செய்யறாங்க, அது ஒரு லக்ஸரியஸ் ஐட்டம் மாதிரி, நோபல்ஸ் மட்டும் தான் அதை யூஸ் பண்ண முடியும் லேடிஸ் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. மேப்பல் இன்னும் கொஞ்சம் எலாஸ்டிக்கா அதை செஞ்சு தரியான்னு கேட்கவும் மேப்பலும் அதை புரிஞ்சா அதே மாதிரியே செஞ்சு கொடுக்குற. ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் புரியுதா நம்ம ஹீரோ பாக்குறான். மேப்பல் என் கூட விளையாடுறான்னு சொன்ன நம்ம ஹீரோ கேட்டா, சாரி நான் இப்ப பிஸி அப்படின்னு மேப்பல் சொல்றா. நீ என்ஜாய் பண்ணனா அதுவே சந்தோஷம். இப்ப நம்ம ஹீரோ கிளம்புறான். இந்த வில்லேஜுக்கு நம்ம ஹீரோ வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு, நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. மொத்த வில்லேஜும் நம்ம ஹீரோவை ஃபேமிலி மாதிரி நல்லபடியா பாத்துக்கிறாங்க. ஃபைட் பண்ண இந்த ஷோ பக்காவா இருக்கும்னு பிளாக் ஸ்மித் சொன்னா, நான் ஏன் ஃபைட் பண்ண போறேன் நம்ம ஹீரோ கேட்கறான். மெட்டீரியலை கேதர் பண்ண போனா மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ணி ஆகணும்னு அவர் சொல்றாரு. நீ இல்லாம நாங்க வருத்தப்படுவோம், கண்டிப்பா நீ இந்த வில்லேஜ்ல இருக்க மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும். அடுத்த வாரம் பால்டன்கிற ஒரு ட்ரேடர் வராரு. அவர் வண்டியிலே நீ சிட்டிக்கு போக நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாங்கா சொல்றான். உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே thanks நம்ம ஹீரோ கண் கலங்குறான். மார்த்தா ஹாண்ட் ராபின்ஸோட ஆர்கன்ஸ் எல்லாம் தூர போட போய்கிட்டு இருக்கா. ரொம்ப டேஸ்டா இருக்கு, பட் இதை சாப்பிட்டா டிசீஸ் வந்துரும், தூர போடுறது தான் ஒரே வழின்னு சொல்லவும் நான் பியூரிஃபிகேஷனை யூஸ் பண்றேன்னு சொல்லி நம்ம ஹீரோ அதை க்ளீன் பண்ணி கொடுக்குறான். உன்னால லைட் மேஜிக்கை யூஸ் பண்ண முடியுமா? சூப்பர், பட் டாக்குமி இந்த மேஜிக்கை மத்த யாருக்கிட்டயோ காமிக்காத, மேஜிக்குங்கிறது ரொம்ப ரேர், ஈவன் அதை வச்சு பீப்புள் ரிச் ஆகவும் முடியும். இந்த வில்லேஜ்ல இருக்கவங்க கண்டுக்கிட மாட்டாங்க, பட் வெளியிடத்துல போய் இதை காமிக்காத அப்படின்னு மார்த்தா சொல்றா. ஒரு வாரத்துல நம்ம ஹீரோ கிளம்ப போறாங்கிறதுனால இந்த வில்லேஜை முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹீரோ பெட்டரா மாத்துறான். ஒரு வாரம் கழிச்சு பால்டன் அப்படிங்கிற அந்த ட்ரேடரும் அந்த இடத்துக்கு வராரு. ஹலோ மிஸ்டர் பாக் பாக், எப்படி இருக்கீங்க அப்படின்னு பாங்க போய் விசாரிக்கிறேன். தேவையான மெட்டீரியல்ஸை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு அவரை கொடுத்துட்டு போறாரு. நான் சொன்ன அந்த பையன் இதுதான் அப்படின்னு சொல்லி பாங்கா இன்ட்ரடியூஸ் பண்றான். என்னோட பேரு பாப்பக், நான் தான் போல்டன் கம்பெனியோட ஓனர் அப்படின்னு சொல்லி அவரும் இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியான்னு கேட்கவோ வச்சுக்கிட்டேன். அது போக இந்த மாதிரி நூறு ஹீலிங் போர்ஷனை செஞ்சு உங்க வீட்டுல வச்சிருக்க தேவைப்படுற வில்லேஜர்ஸ்க்கு கொடுங்க நம்ம ஹீரோ சொல்றான். பாப்பாக்கு அந்த ஹீலிங் போர்ஷனை வாங்கி பார்த்துட்டு வித்தியாசமா ஃபீல் பண்றாரு. ஸ்பைடர் சில்க்ல நம்ம ஹீரோக்காக மத்த எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணிருக்காங்க. மேப்பலிங்க அப்படின்னு மோலி கேட்கவா அவ தூங்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ பேக்கை காமிக்கிறான். சரி டாக்குமி பார்த்து பத்திரமா போயிட்டு வா, எங்களெல்லாம் மறந்துடாத அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. நம்ம ஹீரோக்கு அவங்க செஞ்சு கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸோ பக்காவா சூட் ஆகுது. அதுல இருக்கிற டிசைனை நான் தான் பேட்டர்ன் பண்ணேன் அப்படின்னு மாலி சொல்றா. நம்ம பழகுனது கொஞ்ச நாளா இருந்தாலும் உங்க எல்லாருக்கும் ரொம்பவே thanks அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மொத்த வில்லேஜும் சேர்ந்து வந்து நம்ம ஹீரோவை வழி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த வேர்ல்டுல இதுதான் என்னோட ஹோம் டவுன் அப்படின்னு சொல்லி கண் கலங்க நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்புறான். மிஸ்டர் டாகுமி மொத்த வில்லேஜ்க்கும் உங்களை பிடிச்சிருக்கே அப்படின்னு அந்த ட்ரேடர் பாக்குறாரு. ஹீத்துங்கிற அட்வென்ச்சரரும் இதை பார்த்து கண் கலங்குறான். என் பேரு ஹீத், நான் ரயல் அண்ட் அப்புறம் அது போகர் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. சீராங்க அட்வென்ச்சரர் பார்ட்டி லயன் ஃபேங் இவங்க தான் பாடி கார்ட்ஸா வராங்கன்னு அந்த ட்ரேடர் சொல்றாரு. அந்த பேக்ல அப்படி என்ன ப்ரெஷியஸ் விஷயம் இருக்கு இப்படி பிடிச்சி வச்சிருக்கான்னு கேட்கவும் இது ஒரு கில்லர் ஸ்பைடர், அது என்னோட பெட்டு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதை நான் பார்க்கன்னு கிட்ட போய் ரயல் அடி வாங்குறேன். தூக்கத்துல அவளை டிஸ்டர்ப் பண்ணது ஓ தப்பு தான் சொல்லவும் போகர் அசையாம வந்துட்டு இருக்கான். அவன் மேல போய் மேப்பல் படுத்துக்கிறா. மிஸ்டர் டாக்குமி நீங்க வச்சிருந்த அந்த ஹீலிங் போர்ஷன் நான் அதை காசு கொடுத்து வாங்க தயார் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரேடர் சொல்றாரு. இப்போ சில மான்ஸ்டர் அங்க வரவும் நமக்கான வேலை வந்துருச்சுன்னு அட்வென்ச்சரஸ் கீழே இறங்குறாங்க. இந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோ காப்ளின்ஸ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். மொத்தமா இருபது இந்த இடத்துல ஒளிஞ்சிருக்கு, கவலைப்படாதீங்க இதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சீராங் அட்வென்ச்சரஸ் சொல்றாங்க. வண்டியில அது பின்னாடி வழியா ஏற பார்த்தா ரயில ஆற விட்டு அதுங்களை கொன்றதான், அதுங்களோட மேஜிக் ஸ்டோன்ஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டுதான் அப்படின்னு சொல்லி அவங்க போகவும் ரயில தவிர மத்தவங்க ஃபைட்டு சூப்பர் அப்படின்னு மேப்பல் பாக்குறா. மூணு நாள் கழிச்சு பார்குலா கிங்டம்க்கு அவங்க வராங்க. லயன் ஃபேங் மெம்பர்ஸ் கூடவே சேர்ந்து நம்ம ஹீரோ அட்வென்ச்சரர் கில்டுக்கு போறோம். ஏதாச்சும் ஒரு கில்டில் ரெஜிஸ்டர் பண்ணா மட்டும் தான் அந்த சிட்டியில தங்க முடியும்னு அவங்க சொல்லிட்டு போறாங்க. ஆல்கமிஸ்ட் கில்டில் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நம்ம ஹீரோ சொன்னா அப்படி ஒரு கில்டுங்க இல்ல, அட்வென்ச்சர் கில்டுலயே ரெஜிஸ்டர் பண்ணாலும் அதை ஐடென்டிஃபிகேஷனா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ரிசப்ஷனிஸ்ட் நம்ம ஹீரோக்கு ஐடியா கொடுக்குறான். சரி நம்ம ஹீரோவும் ஒத்துக்கிட்டு மேப்பலையும் சேர்த்து ரெஜிஸ்டர் பண்றான். Mana potion, recovery potion, healing potion மூணு போர்ஷன் இருக்கு. மூணுத்துலயும் ஹண்ட்ரட் வச்சிருக்கேன் நம்ம ஹீரோ ஒருத்தையும் நான் வாங்கிக்கிறேன் நம்ம ஹீரோ கிட்ட அவர் ஒரு காசை சொன்னா அது அதிகமே நம்ம ஹீரோ பாக்குறேன்.
நோரமோ
ஆக்சுவலி நான் கம்மியா தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. திடீர்னு பார்த்தா என்கிட்ட இவர் இவ்வளோ ஆர்டர் கொடுக்குறாரு, அல்டீரியர் மோட்டிவ் இருக்குமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பட் இவரை பார்த்தா மோசமான ஆள் மாதிரி தெரில நம்ம ஹீரோ பாக்குறேன். உங்களுக்கு தங்க இடம் இல்லைன்னா ஏன் இடத்துல நீங்க தங்கிக்கோங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. வாடகை கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட நிறைய காசு இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க உங்க ஆல்கமி ஒர்க்கையோ பண்ணணும், அதுக்கு தகுந்தபடி வீடு நானே ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு அவர் கூட்டிட்டு போனா இது வீடு இல்ல மேன்ஷன் நம்ம ஹீரோ பாக்குறான். ரொம்ப கம்மியான வாடகைக்கு அந்த பாப்பாக்கு நம்ம ஹீரோக்கு இதை கொடுக்குறாரு. இது ஏதோ பேய் வீடா, யாரும் இங்க செத்து போயிருக்காங்களா, அதான் கம்மியான வாடகையா நம்ம ஹீரோ கேட்டா அப்படிலாம் இல்லைன்னு அசிஸ்டன்ட் சொல்றான். மாஸ்டர் எங்க இருக்கோன்னு மேப்பல் பார்த்தா இதான் நம்ம புது வீடு நம்ம ஹீரோ காமிக்கிறான். இந்த வீடு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லவும் சரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலான்னு அவர் கூட்டிட்டு போறாரு. அந்த இடத்துல நாத்தம் வர மாதிரி தெரியுது. அது இந்த சிட்டியோட சீவேஜ் சிஸ்டம் தான். இந்த இடத்துல பியூரிஃபிகேஷன் பண்றதுக்கு எந்த ஒரு மெத்தடும் இல்ல. முக்கியமான இடங்கள்ல மட்டும்தான் ஏன்ஷியன் டிவைஸை வச்சு நாங்க பியூரிஃபிகேஷன் பண்ணுவோம். சில சமயம் ப்ரீஸ்ட்டை ஹையர் பண்ணுவாங்கன்னு சொல்றாரு.
ச
இந்த வீட்டுக்கு நம்ம ஹீரோ வரும்போதே பேப்பர் கம்பெனில இருந்து சில கிளேவையும் நம்ம ஹீரோ வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த கிளேவை நம்ம ஹீரோ மோல்டு பண்ணி அவனுக்கு பிடிச்ச ஒரு ஷேப்ல செய்யறான். பார்த்தா நம்ம ஹீரோ இந்த வேர்ல்டுல டாய்லெட் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு டாய்லெட்டை தான் வந்து மேக் பண்றான். இதை செய்யறதுக்கே நிறைய மானா போயிடுச்சேன்னு மானா போர்ஷன் நம்ம ஹீரோ கொடுத்துட்டு இருக்கான். இது இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்ட நம்ம ஹீரோ பார்த்தா பாப்பாக்கு மேப்பல் வந்து ஸ்பைடர் சிற்குல சுத்தி போட்டு வச்சிருக்கான். வில்லேஜ் பசங்க தான் இதை என்ஜாய் பண்ணுவாங்க பாரு, அவர் பயத்துல மயங்கிட்டாரு நம்ம ஹீரோ சொன்னா. நல்ல இதமா இருக்கு, தூக்கம் வருதுன்னு பாப்பாக்கு சொல்றாரு. மேப்பல் பண்ணதுக்கு சாரி நம்ம ஹீரோ சொல்றான். பரவாயில்ல சரி நான் பாத்ரூம் போயிட்டு வந்துருந்தேன் அப்படின்னு அவர் பாத்ரூமை பார்த்துட்டு கத்துறாரு. இது என்னதுன்னு அவர் கேட்டா இதுதான் டாய்லெட் நம்ம ஹீரோ சொல்றான். அது போக பியூரிஃபிகேஷன் டிவைஸையும் இதுல நம்ம ஹீரோ வச்சிருக்கான். பியூரிஃபிகேஷனா உன்னால லைட் மேஜிக் யூஸ் பண்ண முடியுமான்னு அவர் கேட்கறாரு.
மார்த்தா சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மிஸ்டர் டாக்குமி இதையுமே ஒரு ஐம்பது இல்ல நூறுன்னா எனக்கு சப்ளை பண்ண முடியுமான்னு கேட்கவும் நூறு டாய்லெட்டா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு அவர் ரொம்ப கம்பல் பண்றதுனால சரி நம்ம ஹீரோ சொல்றோம். தனியாவே நீங்க எல்லா வேலையும் பார்க்க முடியாது, உங்க ப்ரொடக்ஷன் மெத்தடும் சீக்ரெட்டா இருக்கணுங்கிறதுனால ஒரு ஸ்லேவை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. உங்களுக்கு லைட் மேஜிக் இருக்குங்கிற விஷயம் மட்டும் சிடோனியாக்கு தெரிஞ்சா அவங்க உங்களை ஃப்ரீயா விட்டு வைக்க மாட்டாங்க, உங்க உழைப்ப அவங்க சுரண்டி எடுத்துருவாங்க. காமனர்ஸ் யூஸ் பண்ற இந்த மாதிரி டாய்லெட்ல பியூரிஃபிகேஷன் மேஜிக் இருக்கிறதுக்கும் விட மாட்டாங்க. பட் கவலைப்படாதீங்க, உங்களோட ஐடென்டிட்டி வெளியே போகாம தடுக்கிற அளவுக்கு நம்ம கிட்டயோ பவர்ஃபுல்லான ஆளுங்க இருக்காங்க அப்படின்னு பாப்பாக்கு சொல்லிட்டு சரி வாங்க ஸ்லேவா வாங்க போலான்னு சொன்னா, பட் எனக்கு ஸ்லேவ் வாங்குறதுல விருப்பம் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். ஒரு ஸ்லேவா ஒருத்தங்களை வாங்குறதுக்கு நானே எல்லா வேலையும் தனியா செஞ்சிருவேன் நம்ம ஹீரோ சொல்றான். அட்வென்ச்சர் கில்டுல இருந்தா மாசத்துக்கு ஒரு கொஸ்டையாச்சும் முடிக்கணும் அப்படின்னு மெசேஜ் வருது. ப்ரொடக்ஷன் வேலையோ பார்த்துட்டு அட்வென்ச்சர் கில்டு வேலையோ பார்க்க முடியாது. சரி ஸ்லேவை வாங்கலாம் நம்ம ஹீரோவும் முடிவு பண்ணிக்கிறான். மோலன்கிற ஒரு லேடியோட ஸ்லேவ் கம்பெனி ரொம்பவே ட்ரஸ்ட் வர்த்தி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு அவர் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறாரு. இப்போ நம்ம ஹீரோ தனியா நின்னுட்டு இருக்கும்போது இந்த கார்டன் அழகா இருக்கேன்னு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தா ஃபர்ஸ்ட் எபிசோட்ல காமிச்ச அந்த எல்ஃப் கேல நமக்கு காமிக்கிறாங்க. இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லி அந்த எல்ஃப் நம்ம ஹீரோவை பார்த்து சொல்றா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ நம்ம ஹீரோ கிட்ட இருக்கிற அந்த லைட் மேஜிக், அதாவது பியூரிஃபிகேஷன் மேஜிக் வந்து ரொம்பவே ரேரான ஒரு விஷயம். பட் அது நம்ம ஹீரோவால் யூஸ் பண்ண முடியும் தெரிஞ்சதுனாலே அந்த சமனிங் பண்ண அந்த சிடோனியா எம்பையர் நம்ம ஹீரோவை பிடிச்சி ஹோலி மேஜிக் எங்க சர்ச்சுக்கு சொந்தமானதுன்னு நம்ம ஹீரோவை ஒரு அடிமை மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பட் உன் ஐடென்டிட்டி சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பாப்பாக்கு நம்ம ஹீரோ கிட்ட டாய்லெட்டை செய்ய சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.